ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 6வது வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், அந்த ரெண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோடும் வந்த ரேத்சியனும் ரெமியாவின் மகனும் கொண்ட உக்கிர கோபத்தின் நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். அந்த சீரியர்கள் நிமித்தம், அவர்களுடைய கோபத்தின் நிமித்தம் நீ என்ன பண்ண வேண்டாம்? துவள வேண்டாம். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பாரு. அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில அங்கலாய்ப்பை கர்த்தர் பார்த்திருக்கிறார். இந்த சீரியர்களைப் போல இந்த கொல்லிக்கட்டைகளாகிய, கொல்லிக்கட்டை எதுக்கு, அதனுடைய தன்மை என்ன? என் அன்பு தேவ பிள்ளையே, அது எரிந்து கொண்டே இருக்கும், பிறரையும் எரிக்கும், புகைந்து கொண்டே இருக்கும், பிறரையும் அது துன்பப்படுத்தி கொண்டே இருக்கும். அது அணையவே அணையாது. கொல்லிக்கட்டை எப்பொழுதும் புகஞ்சிக்கிட்டே இருக்கும். எதனா நொ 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 ஏதாவது ஒன்று புலம்பிக்கிட்டே இருக்கும் மனுஷனுடைய வாழ்க்கை. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நீ என்ன பண்ண வேண்டாம்? பயப்பட வேண்டாம். பயப்படாமல் அமர்ந்திருக்க பார். யாத்திராகமம் 14:14 சொல்றாரு, யுத்தம் என்னுடையது, நீங்கள் சும்மா இருங்கள் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த சீரியராகிய இவருடைய கோபத்திற்கு நீ பயப்படக்கூடாது. இப்படிப்பட்ட புகைகிற, என்ன ரொம்ப புகைஞ்சிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. ரொம்ப எரியிறானே அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களை பார்த்து வேதம் சொல்லுகிறது, கொல்லிக்கட்டை, கொல்லிக்கட்டை. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக எனக்கு இந்த கொல்லிக்கட்டை அப்படின்ற வார்த்தையை நான் படிக்கும்போது ஒரு ஞாபகம் வந்தது. நான் ஒரு ஸ்தாபனத்தில் இருக்கும்பொழுது என்னுடைய ஏரியா பாஸ்டர் ஒரு பிரசங்கத்தில் இப்படியா சொன்னார்.
இரவு நேரத்தில் அவர் ஒரு கிராமத்தில் நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்த ஒரு அப்போ கிராமம் இன்றைக்கி சிட்டியாக மாறிடுச்சு, சிப்காட் வந்துடுச்சு, பல டெவலப்மெண்ட். அப்போ தெரு விளக்கு மட்டும்தான் இருக்கும் வீடுகளில் ஒவ்வொரு வீடு. அப்போ அந்த பகுதியில் ஊழியம் செய்து கொண்டு எங்கள் ஏரியா பாஸ்டர் ஒரு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். இரவு நேரத்தில் நான் டூ வீலரில் வந்தேன், சைக்கிளில் ஒரு கொல்லிக்கட்டை பிசாசு எரிஞ்சிக்கிட்டே போச்சு அப்படின்னா நாங்கள் எல்லாம் முழிக்கிறோம், ஜனங்களும் முழிக்கிறாங்க. என்னடா அது கொல்லிக்கட்டை பிசாசு எரிஞ்சிக்கிட்டே போச்சு அப்படி சொல்கிறாரே அப்படின்னு. சைக்கிளில் எப்படி கொல்லிக்கட்டை பிசாசு எரிஞ்சிக்கிட்டு போச்சு, அதுவும் வாய் வழியாக எரிஞ்சிக்கிட்டு போச்சுன்ன பிறகு தான் எங்களுக்கு புரிஞ்சுது. என்ன, அந்த நபர் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு பீடி பிடிச்சிட்டு போயிருக்கிறார். கொல்லிக்கட்டை பிசாசா இரவும் பகலும் அலையிறான், சபையில் வந்து திருவிருந்து எடுக்கிறான், சபைக்குள்ளே வரான் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணார். இது என்ன பண்ணும், அது புகஞ்சிக்கிட்டே இருக்குங்க, ஆளை அழிச்சிடும், பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் என்கிட்ட காமிக்காத அப்படின்றோம் இல்லையா? எதுக்கு எப்போ பார்த்தாலும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறானே. சிலரெல்லாம் எரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, என்ன பண்ணாலும் எரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்ட கொல்லிக்கட்ட பிசாசுகளுக்கு பயப்படாமல் அமர்ந்திரு என்று சொல்லி கர்த்தர் சொல்றார். சும்மா பயமுறுத்துவான், எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி பிசாசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படிப்பட்ட காரியங்களிலே நீ பயப்படாமல் இரு என்று சொல்லி, இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இப்படியா நடந்துருச்சு, இந்த காரியம் என்ன இப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்குது, இவன் அப்படி பண்ணிடுவான்னு சொல்லிட்டான், அவன் அப்படி பண்ணிடுவான்னு சொல்லிட்டான், உன்னை மந்திரம் வச்சே உன்னை நான் என்ன பண்ணுறேன், காலி பண்ணிடுறேன்னு சொன்னான். அல்லேலூயா. அவன் செய்யட்டும், அல்லேலூயா, செய்து இருக்கட்டும். நம்மக்கிட்ட ஆண்டவர் நல்ல ஒரு வார்த்தை கொடுத்திருக்கிறாரே, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று சொல்லி. எங்கே போச்சு? அமர்ந்திருந்து வார்த்தையை சொல். உனக்கு விரோதமாய் எழும்பு எந்த ஆயுதம் வாய்க்காமலே போகும், ஒரு வழியா வருகிறவர்கள் ஏழு வழியா ஓடி போவார்கள். உனக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். ஆமென். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார், அமர்ந்திருக்க பார். சும்மா இருப்பா அப்படின்ற சும்மா உட்காந்து பாரேன். ஏன் அவனுக்கு இப்போ அவன்கிட்ட போயிட்டு நீ பேசிட்டு கிடக்கிற? சும்மா அமர்ந்திருப்பா, சும்மா உட்காருப்பா சொல்கிறாங்க இல்லையா? அப்படிதான் ஆண்டவர் நம்மை பார்த்து உன்னை பார்த்து தட்டி கொடுத்து, மகனே மகளே நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கிறேன் விடு, நான் பார்த்துக்கிறேன், அப்பா நான் இருக்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னோடு கூட பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். தீர்க்க தரிசனமாய் தீர்க்கதரிசியாய் இருந்து இந்த வார்த்தையை உங்களுக்குள்ளாக ஆண்டவர் அனுப்பும்படியாக இந்த வாயை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். பயப்பட வேண்டாம், சும்மா இரு, அவர் யுத்தம் பண்ணுவார். சும்மா அடங்கு என்று சொல்லு, அது அடங்கும். என் அன்பு தெய்வ பிள்ளையே, குலைக்கிறது எதுவும் கடிக்காது. ஆமென். குலைக்கிறது எதுவும் கடிக்காது. ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, சும்மா அமர்ந்திரு, அமர்ந்திருந்து வேடிக்கை பார்ப்போம். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. உன் சத்துருக்களுக்கு நேரிடுவதை உன் கண்கள் காணும். அதை தான் சொல்கிறேன், அமர்ந்திருந்து வேடிக்கை பார்ப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்கு பெரிய காரியத்தை செய்வார். அவர்கள் சிதறடிக்கப்படுவார்கள், அவர்கள் சின்னாபின்னமாய் மாறுவார்கள், அவருடைய வாழ்க்கை இந்த பூமியிலே இராது. என் அன்பு தெய்வ பிள்ளையே, தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ளாக இருந்த பயத்தையும் அச்சத்தையும் ஆண்டவரை நீக்கி, நீ சும்மா இரு, நான் பார்த்துக்கோன்னு சொல்லி வார்த்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படி பயத்தோடு கலக்கத்தோடு ஆண்டவரை இருக்கிற மக்களுக்காக நான் ஜெபிக்கிற எல்லா பயத்தையும் கலக்கத்தையும் இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருடைய ஆண்டவரை எல்லையிலிருந்து இருதயங்களிலிருந்து இயேசுவின் நாமத்தில் பிடுங்கி அக்கினியில் எரிகிறேன். இப்படிப்பட்ட ஆண்டவரே பயங்களை கொண்டு வருகிற கொல்லிக்கட்ட பிசாசையாகிய ஆண்டவரே சத்துருக்களை இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே கடிந்து கொள்கிறேன். தேவ கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் வருகிற விண்ணப்பங்களுக்காக ஸ்தோத்திரம். எல்லா விண்ணப்பங்களையும் கேட்டு பதில் தாரும். நீ பதில் கொடுத்ததற்காக நன்றி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.